தமிழறிஞர், தமிழாய்வாளர், கட்டுரையாளர், மொழிபெயர்ப்பாளர் மற்றும் விடுதலை போராட்ட வீரர் என்று தமிழின் முதல் சிறுகதையாசிரியர் என விமர்சகர்களால் கருதப்படுபவர் யார் என்று தெரியுமா? இலக்கிய ஆய்வு, புனைவிலக்கியம், இலக்கிய விமர்சனம், இலக்கிய அறிமுகம், வரலாற்று அறிமுகமாகிய 5 தளங்களில் தனது எழுத்துப் பணியை செய்த அறிஞர் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? திருக்குறளை The Kural or The Maxims of Thiruvalluvar என ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்புச் செய்தவர் எவரென்று உங்களுக்கு தெரியுமா? யாழம்மாவின் சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். நாம் இன்றைய தொகுப்பில் பார்க்க போகும் நபர் வ.வே. சுப்பிரமணிய ஐயர். வ.வே. சுப்பிரமணிய ஐயர் தமிழறிஞர், தமிழாய்வாளர், கட்டுரையாளர், மொழிபெயர்ப்பாளர் மற்றும் விடுதலை போராட்ட வீரராவார். இவர் தமிழின் முதல் சிறுகதை ஆசிரியர் என விமர்சகர்களால் கருதப்படுகிறார். இவர் கரூர் சின்னாளப்பட்டி கிராமத்தில் ஏப்ரல் 2, 1881 திருச்சி வரகநேரியைச் சேர்ந்த வெங்கடேச ஐயருக்கும் சின்னாளப்பட்டி காமாட்சி அம்மையாருக்கும் மகனாக பிறந்தார். திருச்சி செயின்ட் ஜோசப் கல்லூரியில் 1895 இவர் மெட்ரிகுலேஷன் முடித்தார். 1899 பொருளாதார பாடத்தில் BA தேர்வில் மாகாணத்தில் முதலிடம் பெற்றார். சென்னையில் வழக்கறிஞர் தேர்வில் முதல் பிரிவில் தேறினார். 1907 பாரிஸ்டர் கல்விக்காக லண்டன் சென்றார். 1910 படிப்பை முடித்தாலும் பட்டம் பெறவில்லை. சென்னை மாநகர் ஜில்லா கோர்ட்டில் முதல் வகுப்பு பிளீடராக சேர்ந்து வக்கீல் தொழில் நடாத்தினார். 4 ஆண்டுகள் திருச்சியில் பிளீடராக இருந்துவிட்டு 1906 ரங்கூனில் ஓராண்டு வக்கீலாக பணிபுரிந்தார். ரங்கூனில் இருந்த உறவினரான பசுபதி ஐயரின் தூண்டுதலால் 1907 லண்டன் சென்றார். வ.வே. சுப்பிரமணிய ஐயர் தமிழிலும் ஆங்கிலத்திலும் தொடர்ச்சியாக எழுதினார். தமிழில் நவீன இலக்கியம் உருவான தொடக்க காலத்தில் வ.வே.சு.ஐயர் எழுதியமையால் நவீன இலக்கியத்தின் எல்லா களங்களிலும் தொடக்க கால எழுத்துக்களை உருவாக்கினார். இலக்கிய ஆய்வு, புனைவிலக்கியம், இலக்கிய விமர்சனம், இலக்கிய அறிமுகம், வரலாற்று அறிமுகம் ஆகிய 5 தளங்களில் வ.வே.சு.ஐயர் எழுதியிருக்கிறார்.
தமிழ் பண்டைய இலக்கியங்களையும் சமஸ்கிருத இலக்கியங்களையும் கூர்ந்து ஆராய்ந்து நவீன ஆய்வு முறைப்படி எழுத ஆரம்பித்த முன்னோடிகளில் ஒருவர் வ.வே. சுப்பிரமணிய ஐயர். பண்டைய இலக்கியங்களின் காலத்தை அடையாளப்படுத்துதல், இலக்கிய காலகட்டங்களை வகுத்தல், அவற்றின் வரலாற்று பின்னணியை வரையறை செய்தல், அவற்றின் உள்ளடக்கம் சார்ந்து அவற்றை வகைப்படுத்தல் ஆகியவை நவீன இலக்கிய ஆய்வின் பணிகள். வ.வே.சு.ஐயர் அத்தகைய நவீன இலக்கிய ஆய்வை தொடங்கி வைத்தவர்களில் ஒருவர். வ.வே. சுப்பிரமணிய ஐயர் தாகூரின் காபூலிவாலா போன்ற சிறுகதைகளை தமிழில் மொழிபெயர்த்தார். அவர் எழுதிய சிறுகதைகள் குளத்தங்கரை அரசமரம் எனும் கதை தமிழின் முதல் சிறுகதையாக சில விமர்சகர்களால் கருதப்படுகிறது. இது மங்கையர்க்கரசியின் காதல் முதலிய கதைகள் எனும் தொகுதியில் உள்ளது. இது முதல் சிறுகதை அல்ல என மறுக்கப்பட்டுள்ளது. தமிழில் நவீன இலக்கிய விமர்சனத்திலும் வ.வே.சு.ஐயர் முன்னோடியாக கருதப்படுகிறார். சுப்பிரமணிய பாரதியின் கண்ணன் பாட்டு நூலுக்கு வ.வே.சு.ஐயர் எழுதிய முன்னுரை தமிழில் எழுதப்பட்ட அழகியல் நோக்கு கொண்ட முதல் நவீன இலக்கிய விமர்சனம் என ஜெயமோகன் குறிப்பிடுகிறார். வ.வே.சு.ஐயர் அவர் நடத்திய பாலபாரதி இதழிலும் பிற இதழ்களிலும் இலக்கிய அறிமுகமும் ரசனை குறிப்புகளும் எழுதி கொண்டிருந்தார். கம்பராமாயணம், திருக்குறளாகிய செவ்வியல் படைப்புகளின் பகுதிகளை ஆங்கிலத்தில் மொழியாக்கம் செய்து குறிப்புகளுடன் வெளியிட்டார். மேலை இலக்கிய படைப்பாளிகளை தமிழ் இலக்கிய படைப்பாளிகளுடன் ஒப்பிட்டு இந்திய வரலாற்றையும் தமிழ் வரலாற்றையும் புறவயமான தரவுகளுடன் நவீன வரலாற்று நோக்கில் எழுதத் தொடங்கிய காலத்தில் வ.வே.சு.ஐயர் வரலாற்று ஆளுமைகளை அறிமுகம் செய்யும் நூல்களை எழுதினார். சந்திரகுப்த சக்கரவர்த்தி, தன்னம்பிக்கை, குரு கோவிந்த் சிங் போன்ற நூல்கள் தேசிய இயக்கத்துக்கு ஆதரவு அளிக்கும் நோக்கமும் கொண்டிருந்தன. இவை தவிர நெப்போலியன், கரிபால்டி சரித்திரம் என இவர் எழுதிய சில நூல்கள் கிடைக்கவில்லை. வ.வே. சுப்பிரமணிய ஐயர் ஆங்கிலம், லத்தீன், கிரேக்கம், பிரெஞ்சு மொழிகள் அறிந்தவர். திருச்சி கல்லூரியில் படிக்கும்போது லத்தீன் மொழியை பாடமாக எடுத்து படித்தார். 1915 சங்க இலக்கியங்களில் தேர்ந்தெடுத்த பாடல்களின் மொழிபெயர்ப்பை கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கில் குறுந்தொகை, கலித்தொகை போன்ற நூல்களிலிருந்து சில பாடல்களை மொழிபெயர்த்தார். திருக்குறளின் ஆங்கில மொழிபெயர்ப்பு The Kural or The Maxims of Thiruvalluvar எனும் தலைப்பில் 1916 வெளிவந்தது.
வ.வே. சுப்பிரமணிய ஐயரின் குறள் ஆங்கில மொழிபெயர்ப்பு கலிபோர்னியாவிலும் நியூயார்க்கிலும் லண்டனில் 2 புத்தக கம்பெனிகளாலும் வெளியிடப்பட்டுள்ளது. இத்தாலி நாட்டில் 5ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த புனித அகஸ்தீசின் நூலை அகஸ்தீன் முனிவரது விண்ணப்பம் எனும் இந்நூல் சுப்பிரமணிய சிவா நடத்திய ஞானபானு எனும் இதழில் வெளிவந்தது. எமர்சனிடம் உபனிஷத் செல்வாக்கு இருந்ததால் அவருடைய கட்டுரைகள் சிலவற்றையும் வ.வே. சுப்பிரமணிய ஐயர் மொழிபெயர்த்திருக்கிறார். 1925 ஜூன் 4 அன்று அருவியில் விழுந்த மகளை காப்பாற்ற குதித்த வ.வே.சு.ஐயர் அங்கேயே உயிரிழந்தார். தமிழ்நாடு அரசு வ.வே. சுப்பிரமணியம் நினைவை போற்றும் வகையில் திருச்சியில் வரகநேரி அக்ரஹாரத்தில் உள்ள அவர் வாழ்ந்த இல்லம் வ.வே.சு.ஐயர் நினைவகம் எனும் பெயரில் நினைவு இல்லமாக்கப்பட்டுள்ளது.